AKDC ஹமுவை என்பதாக அத பத்திரிகையினுடைய பிரதான தலைமைச் செய்தியில் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பிரதான புகைப்படத்தினை மௌபிம பத்திரிகை இன்றைய தினம் இவ்வாறு வெளிப்படுத்தியிருக்கிறது. ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்ட மரியாதை குறித்தான புகைப்படமாக இது அமைந்திருக்கிறது. சீன ஜனாதிபதியோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பயணிக்கிற பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. பிரதானமாக அபிவிருத்தியின் ஒரு புதிய யுகத்தினை இலங்கையில் ஆரம்பிப்பதற்கு சீனா தயாராக இருப்பதாகவும் இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் கூறியிருப்பதுதான் முக்கியமான விடயமாக அமைகிறது. எனவே சீனாவுக்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று சீன மக்கள் மண்டபத்தில் இவ்வாறு நடைபெற்றிருக்கிறது. சீன மக்கள் மண்டபத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அமோக வரவேற்பு அளித்திருந்தார். மரியாதை வெட்டுக்களுடன் மிகுந்த கௌரவமான முறையில் இந்த வரவேற்பு அமைந்திருந்தது. அதே நேரத்தில் இருதரப்பு அரசு தலைவர்களுக்கிடையில் சுமூகமான கலந்துரையாடல் நடைபெற்றதோடு அடுத்து இருதரப்பு கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அபிவிருத்தியின் புதிய யுகத்துக்காக இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தி இருக்கிறார். அத்தோடு நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற வகையில் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்ட கால உறவை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி ஷி ஜின்பிங் எதிர்காலத்தில் இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பினை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில்துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த சந்திப்பில் வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் அரசு தகவல் பணிப்பாளர் நாயகம் HSJK Bandara ஆகியோரும் பங்கேற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிற புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் ஊடாக எதிர்வரும் காலங்களில் இலங்கை பாரிய முன்னேற்றத்தை அடையும் என்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது தெரிவித்திருக்கிற தகவல்களும் முக்கியமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. இதனிடத்தில் சீன ஜனாதிபதியுடனான சந்திப்பினை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு சீன கொள்கை குறித்து கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது இருதரப்பு மற்றும் பலதரப்பு உள்ளிட்ட சகல துறைகளிலும் ஒரு சீன கொள்கையில் இலங்கை முன்னிற்கும் என்றும் இலங்கையின் பொருளாதாரம் சமூக அபிவிருத்தியில் சீனா வரலாற்று காலம் முதல் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறது. இந்த உத்தியோகபூர்வ விஜயம் சீன இலங்கை மக்களின் அடையாளம் மற்றும் அபிவிருத்திக்கு பலமுடையதாக அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிடம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். சீனாவுக்கு 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன குடியரசின் தலைவர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பொழுதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சீன மக்கள் மண்டபத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. பொருளாதார கைத்தொழில், அதனிடத்தில் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு அபிவிருத்தி மற்றும் மனிதவள அபிவிருத்தி ஆகியவற்றில் சீனாவின் அபரிமிதமான முன்னேற்றம் குறித்து இலங்கை மிகவும் மகிழ்ச்சியடைகிறது. எமது அரசாங்கம் இருதரப்பு மற்றும் பலதரப்பு உட்பட அனைத்து துறைகளிலும் சீனாவின் கொள்கையுடன் முன்னிற்கிறது என்றும் பல தசாப்தங்களாக இலங்கையின் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தியிலும் சீனா முக்கிய பங்கை ஆற்றி வருகிறது. மேலும் இந்த விஜயமானது எமது இரு நாடுகளின் பரஸ்பர அபிவிருத்திக்கு வலுவூட்டும் என தாம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதியிடம் இவ்வாறு நம்பிக்கை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
இதே நேரத்தில் மற்றொரு நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஜனாதிபதியினுடைய இந்த விஜயத்தின் பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கிற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதனிடத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இணக்கப்பாடுகள் என்பது மிக பிரதானமாக பார்க்கப்படுவதையும் நாங்கள் அவதானிக்கலாம். பொருளாதார, சமூக, கைத்தொழில்துறை சார்ந்து வலுவான உடன்படிக்கைகள் இரண்டு தரப்பினருக்கும் இடையில் இவ்வாறு கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன என்பதுவே முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. எனவே புதியதொரு அபிவிருத்தி யுகத்தினை ஏற்படுத்துவதற்கு இரண்டு தரப்பினரும் இவ்வாறு இணைந்து செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதாக இந்த செய்திகளில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மாவோ சேதுங் நினைவிடத்திலும் அஞ்சலி செலுத்தி இருப்பதாக செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவோ சேதுங் நினைவிடத்துக்கு சென்று அங்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்விலும் ஈடுபட்டிருக்கிறார். ஜனாதிபதி தலைமையிலான குழுவினர் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை காலை சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்ததோடு அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாதெங் அவர்களை வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. எனவே மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணித்த பாதையின் இரு மருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விஜயத்தின் இரண்டாவது நாளான நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் நேற்று காலை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியை பார்வையிட்டார்கள். பின்னர் சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபக தலைவர் மாவோ சேதுங் என்பதற்கு சென்று மலரஞ்சலியும் செலுத்தியிருக்கிறார். மேலும் இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாட்டு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல களப்பயணங்களிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார் என்பதும் நாங்கள் இங்கே அவதானிக்கத்தக்கது.